கடிக்க ஒன்று கடிக்காது.
இதை வச்சு இதை அப்படி கீழே இப்படி உடச்சி ஒரு நண்டு சோழி முடிஞ்சுது. செத்த மனுஷனுக்கு பயப்படலையா, ஐயோ பேய் வருது பேய் வருது, அதே நண்டு செத்து போச்சுன்னா பேயா வந்திருக்குமோன்னு நினச்சி பயந்துட்டேன்னு நினைக்கிறேன். பண்ணுமா ஓப்பன்.
ம்.
ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நண்டு வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம நண்டை க்ளீன் பண்ணி அப்படியே குழம்பு வைக்க தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் vlogல. வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, ப்ளூ கலர் நண்டு. நல்லா பெரிய நண்டு இல்லை,
கடிக்க ஒன்று கடிக்காது.
செத்த
நண்டு என்னைக்காவது கடிக்குமா சொல்லு இன்னைக்கு?
சும்மாவே பயப்படுன்னு தெரியும், அப்புறம் என்னத்துக்கு விளையாடுறீங்க? ஒருவேளை உயிர் வந்துட்டுன்னு நினைச்சு பயந்துட்டேன் நான். எனக்கு தொடவே ஒரு மாதிரி இருக்கும் நண்டு எறா இதெல்லாம் தொடவே ஒரு மாதிரி இருக்கும்.
எதுக்கு?
வேஸ்டா நண்டெல்லாம் கீழே போட்டு வீடே அழுக்காயிடுச்சு. உண்மையாவே இதுக்கு ஒரு காலு நான் தூக்கி போட்டா உடஞ்சுதா இல்லைன்னா எப்படி உடஞ்சிச்சு?
ஒரு கால் இல்ல.
இல்லதானா? வீடியோல செக் பண்ணீங்களா ஃபர்ஸ்ட்?
இல்ல, அங்கே இல்ல, அது லாஸ்டா போட்டது அவன்.
பார்த்தீங்களா? அப்படியா?
ம்.
இன்னும் படபடப்பா இருக்குது.
என்ன இதுதான் உன்னோட வடிவேலு காமெடியா?
எப்படி இருக்கு நண்டு? சூப்பரா இருக்கா?
தடவுறேன் நானே.
ஆ, நானே பயப்படாம தடவுறேன். என்ன
ஆமா, இது செத்த நண்டு.
இது செத்த நண்டா?
ஆமா.
இது என்ன பண்ணணும் நம்ம?
இதான் குழம்பு வைக்கணும், சாப்பிடணும்.
குழம்பு வச்சு சாப்பிடணுமா? நல்லா சாப்பிடுமா?
ஆமா.
எம்மியா இருக்குமா?
ஆமா.
ஓகே ரெடி. அம்மாட்ட கொடு.
இந்தா, வச்சுக்கோ. மணி, ஏன் பயம் மணி? நான் பாரு எவ்வளவு அப்பா சொன்னதெல்லாம் கேட்கிறேன் பாத்தியா? அது சத்த நண்டுன்னா நான் தொட்டுலாம் பாத்திருக்கேன் பாத்தியா? நீ கூட பயந்து ஓடுத, கீழே போட்டுட்டா.
திடீர்னு உயிர் வந்துட்டுனா கடிச்சிரும்ல.
அது எப்படி வரும்?
அது தண்ணியில இருந்து வாழணும்னே, தண்ணியில இருந்தா உயிர் இருக்கும்.
அப்படியா?
தண்ணி.
இல்லைன்னா எப்படி உயிர் போகும்?
சரி
இந்த பயந்தாங்களை வச்சு நம்ம என்னதான் பண்ணவோம்.
சரி வைக்கவா?
ம்.
எப்படி க்ளீன் பண்ணும்? வாங்க க்ளீன் பண்ணுவோம். இது வந்து ப்ளூ கலர் நண்டு.
அழகா இருக்கு.
வீடியோ இது க்ளீன் பண்ணுறதுக்கு வீடியோ பார்க்கணுமா? வீடியோ காட்டணுமா?
ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
ஆமா
டிவி டிவியை தூக்கி இங்கே வச்சுட்டா கிச்சனில் எப்படி கழுவணும்?
இல்லை எத்தனை பேர் எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு?
ஆமா, என்கிட்ட கொடுமாண்ணா.
இல்லை நான் பண்ணுறேன்.
ஆமா, நான் நான் தொட்டு பார்த்துட்டு தரேன்.
சும்மா தொட்டுட்டே இருக்காத, வேற கடிச்சு வச்சிரும்.
ம்.
பயப்படவே மாட்டேக்காதாவா? சரி போதும் விடு, நானே க்ளீன் பண்ணணும். இன்னைக்கு தான் ரொம்ப நாள் ஆயிட்டு.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு பயமாமா?
அந்த தட்டை எடுக்கணுமே.
ஏன் ஒரு பயம் தாங்களி?
இப்போ என்ன பண்ணணும்னா இதை எடுத்துட்டு இதை
இப்போ கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவ? அதை கையை உடைக்கிய, வாயில் கையை வச்சிட்டிய, கை கடிச்சிச்சுன்னா?
இப்போ கடிக்காது.
கடிக்காதா?
இதை வச்சு இதை அப்படி கீழணும். இது பண்ணிட்டு இது வருது எப்படிப்பா
பயந்தாங்களி.
இப்படி உடச்சி எடுக்கணும். இது வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டு. இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணணும்.
நல்லா வேஸ்டா.
ம் ம்
அதுக்கிட்ட அம்மா அந்த இதுவும் யாராலும் வாங்க மாட்டுக்கா.
நான் கூட யாராலையும் தூக்கிடுவேன், நண்டையும் தூக்கிடுவேன்.
இதெல்லாம் க்ளீன் பண்ணுமா? இந்த இடத்த ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிடணும். இதில் ஒரு பூ மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ காலை வந்து உடைக்கணும். இதுதானே உடைக்கணும்.
அம்மா நீ பயப்படுதம்மா, எனக்கு தெரியும் நீ பயப்படுன்னு.
இது எப்படி இது அப்படியே குழம்பு வைக்கணும் கரெக்டாக? இது அப்படியே குழம்பு வைக்கணும். இந்த இதில் இதை உடைச்சிடணும். இது வேஸ்ட்டு.
என்ன நாலு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், மூணு தான் இருக்கு இங்கே, இன்னொன்று எங்க?
ஒரு ந ஒரு நண்டை தூக்கி போட்டதெல்லாம் உடஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, ஸோ சேட். ஒரு நண்டு சோலி முடிஞ்சுது. எல்லாம் உங்களால தான். தெரியும்ல என்னைய பற்றி ஏதாவதுன்னா டக்குன்னு இப்படிதான் பண்ணுவேன். அப்புறம் எதுக்கு நீங்கள் அப்படி பண்ணுனீங்க? வேஸ்ட்டாக ஒரு நண்டு ரொம்ப போச்சு. உள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாம் உடஞ்சி வெறும் ஓடு மட்டும்தான் இருக்குது.
அது நீ கீழே அவ்வளோ ஸ்பீடாக கீழே போட்டேன்னா அப்புறம் அப்படித்தான் உடையும்.
ஸோ சேட். என்னைய பற்றி தெரிஞ்சே அப்படி விளையாடக்கூடாதுல்ல இதுலலாம்.
நீ ஆனா செத்த நண்டுக்கு பயப்பட்ட பாத்தியா? அங்க நிக்கிற நீ, இதுல நண்டு வரும்.
அது என்ன செய்ய, பயந்தாங்கோலிகள்லாம் செத்ததுனாலும் பயப்படதான் செய்வாங்க. செத்த மனுஷனுக்கு பயப்படலையா, ஐயோ பேய் வருது பேய் வருது. அதே மாதிரி நண்டு செத்து போச்சுன்னா பேயா வந்திருக்குமோன்னு நினச்சி பயந்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கூட கொஞ்சம் மிளகு போடும். இதை வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு, வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியாக தான் உள்ளே போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிறதுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா மசாலாவோட கலந்துடணும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணும். பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு. சரி, இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். ஓப்பன் பண்ணலாமா?
ம்.
ஓப்பன். ப்ளூ கலர் நண்டு வந்து ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாறணுமா கலரு? மாறினா தான் வந்து வெந்திருக்கு, நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல, என்னது மிளகு, ஜீரகம், சோம்பு, அந்த பொடியெல்லாம் இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ அதை பொடி பண்ணது எல்லாத்தையும் அப்படியே உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டு ஒரு கிண்டு.
இந்த மாதிரி இந்த மசாலா ஒரு சேர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு இந்த பதத்தில் வேணும்னா ஸ்டாப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இன்னும் நல்லா இன்னும் நமக்கு நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இந்த வறுவல் மாதிரி வந்துடும், நண்டு வறுவல். இன்றைக்கி நம்ம வந்து சோறு கூட தான் சாப்பிட போகிறோம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா கொஞ்சம் குழம்பு இருந்தால் தான் சோறுக்கு வச்சு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சா? கடைசியாக மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். போட்டு நல்லா கலந்து விடுவோமா? சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. இப்போ நண்டு குழம்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் நண்டு குழம்பு செய்ய தெரியாது, நான் ஒரு வீடியோ பார்த்து தான் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்திருக்குது, நல்லாயிருக்கு. இந்தாங்க, நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க.
ம்.
எப்படி இருக்கு நண்டு குழம்பு?
நல்லா இருக்குதே,
அம்மா நல்லா வச்சிருக்கேனா? உங்க சொல்லு.
நல்லா வச்சிருக்குது.